தேவனுடைய பரிசுத்த நாமத்திற்கு மகிமை உண்டாவதாக. இந்த காலை வேளையில் உங்கள் அனைவரையும் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் இன்ப நாமத்தில் உங்களை அன்போடு வாழ்த்தி வரவேற்கிறேன். விண்துளிகள் வாயிலாக இந்த நாளிலே சந்திப்பதிலே மிகுந்த மகிழ்ச்சி அடைகிறேன். இந்த நாளின் செய்தியின் தலைப்பானது பிரியமான பிள்ளை பாகம் ஒன்று. நீதிமொழிகள் இருபத்தி ரெண்டு ஆறிலே வாசிக்கிறோம். பிள்ளையானவன் நடக்க வேண்டிய வழியிலே அவனை நடத்து, அவன் முறுவதிலும் அதை விடாதிருப்பான். பிள்ளைகள் பெற்றோருக்கு கீழ்ப்படியாமல் இருப்பது கடைசி காலத்தில் வாழும் நமக்கு ஒரு அடையாளமாகும். பவுல் கூறுகிறார், மேலும் கடைசி நாட்களில் கொடிய காலங்கள் வரும் என்று அறிவீராக. எப்படி எனில் மனுஷர் தற்பிரியராகவும் பணப்பிரியராகவும் வீம்புக்காரராகவும் அகந்தையுள்ளவர்களாகவும் தூஷிக்கிறவர்களாகவும் தாய் தகப்பன்மாருக்கு கீழ்ப்படியாதவர்களாகவும் நன்றி அறியாதவர்களாகவும் பரிசுத்தமில்லாதவர்களாகவும் சுவாப அன்பர்களாகவும் இணங்காதவர்களாகவும் அபதுரு செய்கிறவர்களாகவும் இச்சையடக்கமில்லாதவர்களாகவும் கொடுமையுள்ளவர்களாகவும் நல்லோரை பயக்கிறவர்களாகவும் துரோகிகளாகவும் துணிகரமுள்ளவர்களாகவும் இருமாப்புள்ளவர்களாகவும் தேவ பிரியராயிராமல் சுகபோகமாகவும் தேவ பக்தியின் வேஷத்தை தரித்து அதன் பலனை மறுதலிக்கிறவர்களாகவும் இருப்பார்கள். இப்படிப்பட்டவர்களை நீ விட்டு விலகு. இரண்டு தீமோத்தேயு மூன்று ரெண்டிலே வாசிக்கிறோம். பெற்றோர்கள் தங்களுடைய பிள்ளைகளை சிறு பிராயத்தில் தெய்வ பக்தியில் வளர்க்க வேண்டும். ஆலயத்தின் சிறுவயது முதற்கொண்டு ஓய்வு நாளின் மகிமையை சொல்லித்தர வேண்டும். ஓய்வு நாள் அசட்டை செய்வதையோ அல்லது கனவீனப்படுத்துவதையோ அது கர்த்தரின் பார்வையில் மிகப்பெரிய பாவம் என்று சொல்லி வளர்க்க வேண்டும். ஆலயத்தில் விளையாடுவதோ அல்லது ஓடுவதோ தவறென கற்றுத்தர வேண்டும். சாலமோன் ஞானி இவ்விதமாய் சொல்கிறார், பிள்ளையை தண்டியாமல் விடாதே, அவனை பிரம்பினால் அடித்தால் அவன் சாகான். நீ பிரம்பினால் அவனை அடித்ததினால் பாதாளத்திற்கு அவன் ஆத்துமாவை தப்புவிப்பாயே. நீதிமொழியிலே வாசிக்கிறோம். பிள்ளைகளை தண்டிப்பது பாவம் அல்ல. அதே சமயம் அவர்களை எப்படி வழிநடத்த வேண்டும் என்று பெற்றோர்கள் தேவனிடம் உதவி கேட்க வேண்டும். பிள்ளைகளுக்கு ஆலயத்தை குறித்த பயத்தை பெற்றோர்கள் ஏற்படுத்த வேண்டும். ஆலயம் என்பது நமது வீடல்ல, மாறாக இது தேவன் தம்முடைய ஜனங்களை சந்திக்கும் இடம் என்பதை ஞாபகப்படுத்த வேண்டும். பெற்றோருக்கு முன்மாதிரியாக ஆபிரகாம் திகழ்ந்தார். நீங்கள் நீதியையும் நியாயத்தையும் செய்து கர்த்தருடைய வழியை காத்து நடவுங்கள் என்று கட்டளையிடுவான் என்பதை அறிந்திருக்கிறேன் என்றார். தேவனுக்கு பிரியமான பெற்றோர்களே, அருமையான பிள்ளைகளே, நீங்கள் ஆண்டவருக்கு பிரியமான பிள்ளையாக வாழ வேண்டும். பிரியமானவர்களே, இன்று உங்கள் பிள்ளைகளை கர்த்தருக்கென்று ஒப்பு கொடுத்து அவருக்கென்று நீங்கள் வாழ வளர்க்க ஒப்பு கொடுங்கள். தேவன் தாமே உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமேன்.